சரி, இது வரைக்கும் அடிப்படையான விஷயங்களை வந்து நம்ம வந்து சுருக்கமாக பார்த்தோம். இன்னொரு முக்கியமான ஒரு காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் கட்டாயம் நம்ம வந்து விளங்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா allah வந்து quran ல சொல்றான், ஹதீஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு முன்னறிவிப்பு வந்து நமக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து சாதாரண ஒரு முன்னறிவிப்பை நம்ம அதை எடுத்துக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா மறுமையில வர அந்த ஹதீஸ் எடுங்க, allah வுக்கும் ஆதம் நபிக்கும் உண்டான உரையாடல் இருக்கு இல்லையா, நம்ம எழுப்பப்பட்ட உடனே allah சொல்லுவான், ஒவ்வொரு ஆயிரத்திலிருந்தும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை நரகத்துக்கு பிரிங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த நிகழ்வுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் நரகத்துக்கு போனா நான் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்ல ஆயிரம் பேர் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு நரகத்துக்கு போற செயலை அவங்க செய்யறாங்க அப்படிங்கும் போது அப்ப அவங்கள பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மற்ற விஷயங்கள் மாதிரி வந்து இது ஒதுக்கி தள்ளுற ஒரு மேட்டர் கிடையாது. ஏன்னா அவங்க எதற்காக நரகத்துக்கு போறாங்கிறது தான் நாம வந்து அதுல இருந்து உங்களுடைய அந்த செயலிருந்து நாம விலகி இருக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். சோ யாஜூஜ் மாஜூஜுடைய விஷயம் தெரிஞ்சுக்கிறது வந்து நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு அது வந்து நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கறது புரிஞ்சுக்கணும். இன்னும் இன்னைக்கு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு வந்து புரியவே புரியாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல பாருங்க, திடீர்னு ஏற்பட்ட மாற்றம், மிகப்பெரிய ஒரு ஒரு விஞ்ஞான வளர்ச்சி வந்து இந்த உலகம் வந்து அடைஞ்சிருக்குது. பிரம்மாண்டமான ஒரு சாம்ராஜ்யங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது, மிகப்பெரிய ஒரு ராணுவங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது, வரலாறு காணாத ஒரு மாற்றத்தை இந்த உலகம் சந்திச்சிருக்கு. இந்த மாற்றத்தின் பின்னாடி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா யாஜூஜ் மாஜூஜ் தான். அப்ப இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய தாக்கம் தான் இந்த உலகத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து மாற்றி அமைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி மனித குலம் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து சந்திச்சது இல்ல. சோ அதனாலையும் இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய சப்ஜெக்ட் நாம வந்து கவனமா பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை வந்து நமக்கு வந்து ஏற்படுது. இப்போ நாம வந்து முதல்ல முஸ்லிம்கள் மத்தியில யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தப்பட்ட புரிதல் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம். அதற்கப்புறம் அந்த புரிதல் சரியானதா இல்ல அந்த புரிதல் வந்து சரியான புரிதல் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து நாம ரெண்டாவது பார்ப்போம். அப்ப முதல்ல யாஜூஜ் மாஜூஜை பத்தி பரவலா quran ஹதீஸ் பேசக்கூடிய சகோதரர்களா இருக்கட்டும், சுன்னத்துல் ஜமாத்துன்னு சொல்லி இருக்கக்கூடிய மதங்களை பின்பற்றவங்களா இருக்கட்டும், எப்படி யாஜூஜ் மாஜூஜை பத்தி புரிஞ்சு வச்சிருக்காங்கிறத ஒரு சுருக்கமா பார்ப்போம். இது பாத்தீங்கன்னா இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய சம்பவம் முதல் முறையாக quran ல வந்து பதினெட்டாவது அத்தியாயத்துல வந்து சொல்லப்படுது. இது இது வரலாற்று பின்னணியும் வந்து நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல வந்து நான் வந்து ஒரு இறை தூதராக வந்து உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்யும் போது மக்காவாசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுது. என்ன அப்படின்னா, இவர் இறைவனிலிருந்து வந்ததா தன்னை சொல்லிக்கிறாரு, இறைவனிலிருந்து வர்றவரா இருந்தா இவர் ஏன் மனிதரா இருக்கணும்? ஏன்னா இறைவனிடத்திலிருந்து வர்றாருன்னா ஒரு வானவர் தானே வரணும். ஏன்னா allah விடத்துல யார் வசிச்சுட்டு இருக்கிறா? வானவர்கள் தான் allah வுடைய அந்த சந்நிதியில வந்து இருக்கிறாங்க. அப்ப அங்க இருந்து ஒருத்தர் வர்றாருன்னா வானவரை தானே வரணும். மனிதர் எப்படி வந்து ஒரு இறை தூதர்னு சொல்ல முடியும்? மனித தூதர் தானே அவர் இருக்கணும். இறை இறைவனுக்கு எப்படி ஒரு தூதரா மாறுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா கொஸ்டின் வந்து கேட்கறாங்க, இவர் எப்படி தூதர் அப்படின்னு. அப்போ allah quran ல சொல்றான், தூதர்களை நாம் மனிதர்களை தான் அனுப்புவோம், உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்களுக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்டவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி quran ல allah சொல்றான். அப்ப இந்த சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய மதீனாவிற்கு போய் அங்க இருக்கக்கூடிய யூதர் அறிஞர்கள் இடத்துல போய் கேட்கறாங்க, மனிதர்களும் இறை தூதர்களா வருவாங்களா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் போய் கேட்கறாங்க. அப்போ யூதர்கள் சொல்றாங்க, ஆமா மனிதர்கள் இறை தூதர்களா வருவாங்க, அதுக்குன்னு மனிதனா இருக்கக்கூடிய எல்லாரும் இறை தூதரா ஆக மாட்டாங்க. இறை தூதர்கள் அப்படின்னா அவங்களுக்கு மனிதர்களால் அறிய முடியாத சில விஷயங்கள் அவங்களால அறிய முடியும், சிறப்பாக அவருக்கு சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கப்படும், சில அறிவு அவருக்கு கூடுதலா இருக்கும், வஹிங்கிற அந்த அறிவு இறைவனிடமிருந்து செய்தி வரக்கூடிய அந்த அறிவு அவங்களுக்கு கூடுதலா இருக்கும் அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. அதுக்கு சில டெஸ்டும் வந்து அவங்க கத்துக் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு மூணு கேள்வி வந்து கேட்போம், அந்த கேள்விகளுக்கு வந்து இறை தூதரை தவிர வேற யாரும் பதில் அளிக்க முடியாது, இதுக்கு மட்டும் mohammed கரெக்டா பதில் அளிச்சிட்டார் அப்படின்னா அவர் இறை தூதரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி மூணு கேள்விகளை வந்து அவங்க கேட்கறாங்க. அதுல வந்து குகைவாசிகளை பற்றி ஒண்ணு, அதுல துல்கர்னைனை பத்தியும் கேட்கப்படுது ரெண்டு, சில கரு ஹதீஸ்களின் படி பாத்தீங்கன்னா கிளிர் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை குறிக்கும் அப்படிங்கறதும் சொல்றாங்க. மொத்தம் இந்த மூன்று சம்பவங்களை பத்தி இவங்க வந்து கேள்வி வந்து எழுப்புறாங்க. இதுல ஒரு சம்பவமா தான் வந்து allah துல்கர்னைனை பத்தி தான் சொல்றான். அப்பதான் யாஜூஜ் மாஜூஜும் அதுல வந்து உள்ள என்டர் ஆகுறாங்க. அப்ப துல்கர்னைனுடைய சம்பவத்தை பத்தி allah வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் அத்தியாயத்துல எண்பத்தி மூணாம் வசனத்திலிருந்து நூத்தி ஒன்னாம் வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா allah வந்து சொல்லி வரான். அதாவது துல்கர்னைனை பற்றி உம்மிடம் அவர்கள் வினவுகின்றனர், அவரை பற்றிய செய்தியை உங்களுக்கு நான் ஓதி காண்பிக்கிறேன் என்று நீர் கூறுவீராக. இது கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி allah சொல்றான். நிச்சயமாக நாம் அவருக்கு பூமியில் தம் ஆட்சியை நிறுவ வசதிகள் அளித்தோம், இன்னும் ஒவ்வொரு பொருளிலிருந்தும் அதை எப்படி பயன்படுத்துவது என்ற வழியையும் நாம் அவருக்கு காண்பித்துக் கொடுத்தோம். ஆகவே அவர் ஒரு வழியை பின்பற்றினார். சூரியன் மறையும் திசை வரை சென்று ஒரு சேறு கலந்த நீரில் மூழ்குவது போல் மறையை கண்டார். இன்னும் அவர் அவ்விடத்தில் ஒரு சமூகத்தினரையும் கண்டார். துல்கர்னைனே, நீர் இவர்களை வேதனை செய்யலாம் அல்லது அவர்களுக்கு அழகிய நன்மை செய்யலாம் என்று நாம் கூறினோம். அதற்கு அவர் கூறினார், எவர் அநியாயம் செய்கிறாரோ அவரை நாம் வேதனை செய்வோம். பின்னர் அவர் தம் இறைவனிடத்தில் மீள்விக்கப்பட்டு அவன் அவரை கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்வான். ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறாரோ அவருக்கு அழகான நற்கூலி இருக்கிறது. இன்னும் நம்முடைய கட்டளைகளில் இலகுவானதை அவருக்கு நாம் கூறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சம்பவத்தை வந்து allah சொல்றான். அதாவது துல்கர்னைங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்தாரு, அவருக்கு வந்து நம்ம நிறைய வசதிகளை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி allah சொல்றான். அவர் ஒரு பகுதிக்கு பிரயாணம் மேற்கொண்டார். அது வந்து சூரியன் மறையும் திசை வரைக்கும் அவர் அந்த பகுதிக்கு பிரயாணம் மேற்கொண்டாரு. அந்த இடத்துல போய் ஒரு ஒரு கூட்டத்தினரை வந்து வெற்றி கொண்டாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரு நல்ல முறையில நடந்துகிட்டாரு அப்படிங்கிற அவருடைய உயர்ந்த குணத்தையும் allah இந்த இடத்துல சொல்றான். பின்னர் அவர் மற்றொரு வழியை பின்பற்றினார். அதாவது இந்த மிஷனை முடிச்சிட்டு அடுத்ததா அவங்க வந்து அதாவது வேற ஒரு திசையில தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்றார். அவர் சூரியன் உதயமாகும் திசையை அடைந்த போது அது ஒரு சமூகத்தாரின் மீது உதயமாகி இருப்பதை கண்டார். அதனை விட்டு தற்காத்துக் கொள்ளும் எந்த தடுப்பையும் அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தவில்லை. அவ்வாறுதான் இது இருந்தது. இன்னும் அவரிடத்தில் உள்ளதை நிறைவான அறிவால் திட்டமாக நாம் சூழ்ந்தறிவோம். பின்னர் அவர் வேறொரு வழியை பின்பற்றினார். இரு மலைகளுக்கிடையே அவர் அடைந்த போது அவ்விரண்டிற்கும் அப்பால் இருந்த ஒரு சமூகத்தை கண்டார். அவர்கள் எந்த சொல்லையும் விளங்கிக் கொள்பவர்களாக இருக்கவில்லை. அவர்கள் துல்கர்னைனே, நிச்சயமாக யாஜூஜும் மாஜூஜும் எங்கள் பூமியில் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை நீர் ஏற்படுத்தி தரும் பொருட்டு நாங்கள் உமக்கு ஒரு தொகையை தரலாமா என்று கேட்டார். அதாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, துல்கர்னைன்கிற மன்னர் முதல்ல அந்த மேற்கு பகுதியை நோக்கி துல்கர்னைன் வந்து தன்னுடைய அந்த படையை வந்து எடுத்துட்டு போறாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் அந்த படையை எடுத்துட்டு கிழக்கு நோக்கி அந்த படையை வந்து கொண்டு போறாரு. அந்த பகுதியையும் போய் வெற்றி கொள்றாரு. வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் அந்த மேல வந்து இன்னொரு திசையை நோக்கி அவர் போறாரு. அதாவது கிழக்கு, மேற்கிலிருந்து கிழக்கு போறாரு, போயிட்டு ஃப்ரண்ட்ல போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா நாலு திசை, இந்த திசையில இருந்து நீங்க புறப்படுறீங்க, இங்க இருந்து மேற்கு போறீங்க, அதுக்கப்புறம் கிழக்கு போறீங்க. இப்ப மீதி இருக்கிறது என்ன, ஃப்ரண்ட், ஃப்ரண்ட்டுக்கு போறாரு, நேரு முன்னாடி போறாரு. அப்ப முன்னாடி போகும்போது அங்க போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சமுதாய மக்களை வந்து துல்கர்னைன் வந்து சந்திக்கிறார். இந்த இடத்துல தான் யாஜூஜ் மாஜூஜை பற்றி quran வந்து சொல்லுது. இந்த இடத்துல யாஜூஜ் மாஜூஜ் உள்ள வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அந்த மக்கள் அப்படின்னா, துல்கர்னைனே, நிச்சயமாக யாஜூஜும் மாஜூஜும் பூமியில் குழப்பவாதிகளா இருக்கிறார்கள். இந்த சமுதாயம், அந்த மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஃபித்னா பண்றவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆதலால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு தடுப்பு சுவரை நீர் ஏற்படுத்தி தரும் பொருட்டு நாங்கள் உமக்கு ஒரு தொகையை தரலாமா என்று கேட்டார்கள். நீங்க வந்து ஒரு தடுப்பு வந்து ஒரு ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு சுவர் வந்து கட்டி கொடுத்துருங்க, அவங்க அந்த சுவர் தாண்டி இந்த பக்கம் வராம இருக்கிறதுக்காக அதுக்கு நாங்க பொருளாதாரத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு துல்கர்னைன் வந்து என்ன சொல்லிடுறாரு, வேண்டாம், எனக்கு வந்து உடல் பலத்தை கொண்டு நீங்க வேலை கொடு, உதவி செய்யுங்க, பொருளாதாரம் எனக்கு எல்லாம் போதுமான அளவு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் ஒரு செவுரு கட்டுறாரு. அந்த செவுரு கட்டிட்டு அதற்கு மேல என்ன பண்றாரு, இரும்பு பாலங்களை அடுக்கி அதற்கு மேல செம்பையும் உருக்கி ஊத்தி என்ன பண்றாரு, அது ஒரு மோல்டு ஊத்திடுறாரு. ஊத்துனதுக்கு அப்புறம் வந்து quran ல சொல்லப்படுது, எனவே அதன் மீது ஏறவும் சக்தி பெறவில்லை, அதில் துவாரமிடவும் அவர்கள் சக்தி பெறவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துல்கர்னைன் வந்து அந்த யாஜூஜ் மாஜூஜுக்கு எதிராக தடுப்பு கட்டின அந்த செவுரு பத்தி இது வரைக்குமான நிகழ்வு பேசுது. இந்த செவுரு கட்டி முடிச்சுட்டு துல்கர்னைன் வந்து சொல்றாரு, இது என் இறைவனிடமிருந்து வந்துள்ள ஒரு கிருபையே ஆகும். அதாவது இந்த செவுரிலிருந்து உங்களுக்கு கிடைச்ச இந்த பாதுகாப்பு வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு கிருபை, ஆனாலும் இது வந்து ஒரு டெம்பரவரி தான். ஆனால் என் இறைவனுடைய வாக்குறுதி நிறைவேறும் போது அவன் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். மேலும் என் இறைவனுடைய வாக்குறுதி முற்றிலும் உண்மையானதே என்று அவர் கூறினார். சோ இது வரைக்கும் அதாவது இந்த வசனங்களை வச்சு அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க ஆலிம்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாஜூஜ் மாஜூஜ் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செவுரு எழுப்பி இரும்பு பாலங்களையும் செம்பு வந்து ஊத்தி அவங்க வந்து முற்றிலும் வந்து அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க, அவங்க வெளி உலகத்துக்கே தெரியாம மறைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள வந்து அந்த சமயம் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிக்கவே முடியாது, அதாவது ஒரு மர்மமான ஒரு முறையில அவங்க வந்து சீல் வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில இது சொல்றாங்க. அடுத்து quran ல வந்து இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஆறாம் வசனத்துல யாஜூஜ் மாஜூஜ் சம்பவமா quran ல இன்னொரு இடத்துலயும் வருது. அதுல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாருக்கு வழி திறக்கப்படும் போது அவர்கள் உலகில் ஒவ்வொரு உயரங்களில் இருந்தும் இறங்கி உலகின் பல பகுதிகளுக்கும் பரவி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல allah சொல்றான். அதாவது ஹத்தா இஸா ஃபுதிஹத் யாஜூஜ் வ மாஜூஜா வஹும் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன். ஹதப் அப்படிங்கிறது உயரத்தை குறிக்கும், ஒவ்வொரு உயரத்திலையும் அவங்க பரவி விடுவாங்க அப்படின்னு சொல்லி allah இந்த வசனத்துல வந்து குறிப்பிடுறான். சோ இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மறுமை நாள் வரும்போது, அதாவது ஈசா நபி வரும்போது இந்த உடைப்பு வந்து ஏற்படும், அப்போதான் வந்து யாஜூஜ் மாஜூஜ் உறங்கி ஒவ்வொரு மேட்டிலிருந்து இறங்கி அவங்க பரவிடுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து ஆலிம்கள் வந்து விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இதற்கு வந்து ஒரு ஹதீஸையும் வந்து இவங்க வந்து சான்றா சொல்றாங்க. muslimல பாத்தீங்கன்னா நம்ம தமிழாக்கத்துல இருக்கக்கூடிய muslimல சொல்றான், இது ஜான் இது ரஹமத் ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த muslim இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் சொல்றான். ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸா அது சொல்றாங்க. என்னன்னா, ஈசா நபி வந்து தஜ்ஜாலை கொன்ற பிறகு allah வந்து அவர்களுக்கு வந்து ஈசா நபிக்கு வந்து allah கட்டளை இடுவான், நான் என் அடியார்களில் சிலரை வெளிவர செய்துள்ளேன், அவர்களுடன் போரிட யாருக்கும் ஆற்றல் கிடையாது, எனவே என் அடியார்களை தூர்மலைக்கு அழைத்து சென்று பாதுகாப்பாக வையுங்கள் அப்படின்னு சொல்லி allah சொல்லிடுவான். ஈசா நபி தூர்மலைக்கு என்ன பண்ணிடுவாங்க, முஸ்லிம்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிடுவாங்க. பிறகு allah யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரை அனுப்புவான். அவர்கள் ஒவ்வொரு உயரமான பகுதிகளில் இருந்து வேகமாக பரவி வருவார்கள். அவர்களில் முதல் அணியினர் தபரியா ஏரியை கடந்து செல்லும் போது அதில் உள்ள மொத்த நீரையும் குடித்து விடுவார்கள். அவர்களின் இறுதி அணியினர் அந்த அதை கடந்து செல்லும் போது முன்னொரு காலத்தில் இந்த ஏரியில் தண்ணீர் இருந்திருக்கும் என்று பேசிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் தொடர்பு கிடையாது. அவர்களை வந்து யாரும் போய் பார்க்கவும் முடியாது. அவர்களிடத்துல எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்க முடியாது. அவங்க மறுமை நாள் வரைக்கும் அங்கேயே சிறை வைக்கப்பட்டிருப்பாங்க. ஈசா நபி வந்து தஜ்ஜால கொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய அந்த வெளிப்படுதல் இருக்கும். அப்போதுதான் அந்த தடுப்பு உடையும் அப்படிங்கிறது இந்த quran இந்த ஹதீஸை வச்சு இவங்க விளக்கம் கொடுக்கறாங்க. இதுதான் முதல் சாராருடைய ஒரு தியரி. அதாவது நான் சொல்றது இதெல்லாமே பலவீனமான ஹதீஸ் இல்லாம பலமான செய்திகளை மட்டுமே வச்சு இந்த மாதிரியான ஒரு தியரியை தான் வந்து பிரசன்ட் பண்றாங்க. இது சரியா தப்பா அப்படிங்கறத இன்ஷால்லா நம்ம வந்து பார்ப்போம். இதுல கூடுதலா பாத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு செய்தியும் சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த யாஜூஜ் மாஜூஜ் வெளிப்பட்டு வந்த உடனே பூமியில் இருக்கிற அனைவரையும் கொன்றுவிட்டோம், வானத்தில் உள்ளவர்களை நாம் கொல்வோம் என்று கூறியபடி தங்களுடைய அம்புகளை வானத்தை நோக்கி எய்வாங்க. அப்போது allah அவர்களுடைய அம்புகளை ரத்தம் தேய்ச்சு பூமிக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற இந்த ஹதீஸும் வந்து மேற்கோள் காமிப்பாங்க. இவ்வளவுதான் வந்து யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தப்பட்ட முதல் தரப்பினர் வைக்கக்கூடிய விளக்கங்கள். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பதாவது ஹதீஸா muslim ல வந்து வருது. இப்போ இவங்க இந்த தியரி வந்து யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமா இவங்க பிரசன்ட் பண்றாங்க இல்லையா, இதுல இருந்து நிறைய கேள்விகள் வந்து எழுது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இவங்க பதில் கொடுக்கணும். அதாவது quran ஹதீஸை வந்து யாரும் கொஸ்டின் பண்ணல. நாம என்ன சொல்றோம்னா, நீங்க புரியிற புரிதல்ல வந்து தவறு இருக்கு, இந்த புரிதலை கொஞ்சம் மாத்தி புரியுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, quran ஐ நம்புறதுல ஹதீஸை நம்புறதுலன்னு சொல்லி நம்மள வந்து அப்படியே பிளேட்டை திருப்பி விட்டுருவாங்க. நாம வந்து quran ஐயும் நம்புறோம், ஹதீஸையும் நம்புறோம். நாம இந்த ஹதீஸ்களுக்கும் நம்ம கரெக்டான விளக்கங்களை கொடுக்கணும் தான் நம்ம சொல்றோம். இந்த ஹதீஸை ஏத்துக்க முடியாது அப்படின்லாம் நம்ம வந்து எதையுமே சொல்லல. அதுக்கு கரெக்டான விளக்கங்கள் இப்படி இப்படி புரிஞ்சுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே தவிர வேற கிடையாது. அந்த கேள்விகள் பாத்தீங்கன்னா நியாயமான கேள்விகள். அதாவது எடக்கா கேட்கிற கேள்வி இருக்கும், விதண்டாவாதத்துக்கும் ஒரு நொரண்டுக்குன்னு கேட்கிற கேள்வி இருக்கும். அந்த மாதிரி கேள்விகள் இது கிடையாது, நியாயமான கேள்விகள். உதாரணத்துக்கு அந்த முதல் சாரார் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய எண்ணிக்கை யாஜூஜ் மாஜூஜோட எண்ணிக்கை, உங்களில் ஒருவர் யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தவர்கள ஆயிரத்துல ஆயிரம் பேர் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னா, இப்ப நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை விட எவ்வளவு அவங்க ஜாஸ்தியா இருக்காங்களா, ஆயிரம் மடங்கு அவங்க ஜாஸ்தியா இருக்காங்க. அப்ப இன்று இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு, எழுநூறு கோடி. இப்போ ஆயிரம் மடங்குன்னா எவ்வளவு ஆச்சு, ஏழு லட்சம் கோடி பேர். அப்ப ஏழு லட்சம் கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறது எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு வந்து தெரியாம போகும் அப்படின்னு கேட்டா உடனே என்ன பண்ணிடுறாங்க, நம்மள வந்து இவன் வந்து அவ நம்பிக்கையா பேசுறான், இவன் வந்து ஈமான் கிடையாது, allah சொல்றதுல வந்து நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்லி உடனே பிளேட்டை திருப்பி விடுறாங்க. நம்ம allah சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லல, நீங்க சொல்ற விளக்கம் தவறுங்கிறோம். நாம allah சொல்றதை நம்புறோம், அதுல மாற்று கருத்து இல்ல, allah வுடைய தூதர் சொல்றதையும் நம்புறோம். நீங்க சொல்ற விளக்கம் தவறு அப்படிங்கறத நம்ம சொல்றோம். இப்போ ஏழு லட்சம் கோடி பேர் எப்படி வந்து மறைச்சு வைக்கப்பட முடியும் அப்படிங்கறது முதல் கேள்வி. ரெண்டாவதா ஒரு கேள்வி என்ன கேட்கிறோம்னா, ரெண்டு மலைகள் இருக்கு, நடுவுல என்ன கட்டினாங்க இவங்க, சுவர் தான் கட்டினாங்க, வெறும் செவுரு கட்டினாங்க, மேல கூரை எல்லாம் போடல, வெறும் ஒரு செவுரு கட்டினா எப்படி மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற மக்கள் மறைவாங்கிறதா நம்முடைய கேள்வி. இப்ப இன்னைக்கு டேம் இருக்குது, அந்த மேட்டூர் டேம் இருக்குது, டேமுக்கு இந்த பக்கம் தண்ணி இருக்காது, அந்த பக்கம் என்ன இருக்கும், தண்ணி இருக்கும். ஆனா தண்ணி வந்து நாம பார்க்க முடியாதா? தண்ணி மறைஞ்சிருமா? மறையாது. இந்த தடுப்பு தான் வந்து துல்கர்னைன் கட்டினதா quran லே வருது, சத்தன் அப்படின்னு தான் வருது. தடுப்புன்னு இருக்கு, சுவருன்னு இருக்கு. அப்ப செவுரு கட்டினா எப்படிங்க மேல இருந்து பார்க்க முடியாம போவோம் அப்படிங்கிற நியாயமான கேள்வி கேட்டோம்னா இவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை மனம் முரண்டா வந்து நாம வந்து quran ல சந்தேகம் எழுப்ப மாதிரி பிளேட்டை திருப்பி தங்களிடத்துல பதில் இல்லாத மறைக்கிறதுக்காக quran ஐ வந்து இவன் சந்தேகப்படுறான்னு சொல்லி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம்னு பிஜேபி சொல்லும். அதுக்கு வந்து எதிர்கட்சிக்காரன் வந்து கேள்வி கேட்பான், ஏன்பா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணீங்களா, ஆதாரம் கொடுங்க அப்படின்னா என்ன பண்ணுவான்? ஆ நீ வந்து ராணுவ வீரர்கள் நம்ப மாட்டேங்கிற, நீ வந்து எங்களுடைய வீரர்களை குறைச்சி மதிப்பு போடுற அப்படின்னு சொல்லி உடனே பிளேட் போட்டு பிளேட்டை மாத்தி போட்டு போயிருவான். அப்ப அது மாதிரியான ஒரு நழுவல் தான் வந்து இது. இப்ப இதுக்கு வந்து பதில் உங்கள்கிட்ட நியாயமா நீங்க கொடுக்கணுமே தவிர நீங்க வந்து இந்த மாதிரியான சாக்கு சொல்லிட்டு நீங்க வந்து இதை அவாய்ட் பண்ண முடியாது. இது ஒரு நியாயமான இரண்டாவது கேள்வி. மூணாவது என்ன அப்படின்னா, யாஜூஜ் மாஜூஜ் திறக்கப்பட்ட பின் ஹஜ்ஜும் உம்ராவும் வழக்கம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது புகாரில வந்து இந்த ஹதீஸ் வருது. இப்ப யாஜூஜ் மாஜூஜ் திறக்கப்பட்ட பிறகு ஹஜ் உம்ரா நார்மலா நடக்கும்னா இங்க தான் நம்ம தான் போய் மலை மேல உட்காந்துக்கிறோம். ஈசா நபி கூட போய் யாஜூஜ் மாஜூஜ் வரும்போது நம்ம மலையில உட்காந்துக்கிறோம். யாஜூஜ் மாஜூஜ் இருக்கிற வரைக்கும் நம்ம மலையை விட்டு இறங்க கூட மாட்டோம். அப்படி இருக்கும்போது நாம எப்படி ஹஜ் உம்ரா செய்ய முடியும்? யாஜூஜ் மாஜூஜ் அழிக்கப்பட்ட பின்னர் தான் நம்ம ஹஜ் உம்ரா செய்வோம். அப்ப யாஜூஜ் மாஜூஜ் திறந்து பூமியில வாழும் போதே நாம ஹஜ் உம்ரா செய்வோங்கிறதான அந்த ஹதீஸ் சொல்லுது. அப்ப அந்த ஹதீஸுடைய அந்த விளக்கமும் நீங்க சொல்ற அந்த தியரிக்கு முரண்படுது அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுக்கும் வந்து இவங்க என்ன பண்றது இல்ல, பதில் வந்து இல்ல. அப்ப இது ஒரு நியாயமான ஒரு கேள்வி. இது மூணாவது ஒரு கேள்வி. அப்ப நாலாவது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர்களால் ஏற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்ப ஏற முடியாதுங்கும் போது இருபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு அல்ல என்ன சொல்றான், ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் இறங்கி பரவுவார்கள் அப்படிங்கறத இவங்க விளக்கமா சொல்றாங்க. அப்ப ஏறவே முடியாத ஆளு இறங்க மட்டும் எப்படி செய்வான் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னாலும் என்ன பண்றாங்க, உடனே quran உக்கு எதிராக நீ கேள்வி கேட்கறாங்கிற மாதிரி உடனே அதை வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. அதே மாதிரி சூரிய ஒளி இல்லாம மனிதர்கள் வாழ முடியுமா? அவங்களுக்கு விவசாயம் வந்து செய்ய முடியுமா? அவங்களுக்கு உணவு உற்பத்தி கிடைக்குமா? அவங்களுக்கு ஆறுகள் வந்து தண்ணிக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்குமா? இவ்வளவு கேள்விகள் எழுது. அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் எப்படி போய் சேருதுன்னா ஏழு லட்சம் கோடிங்கிறது மிகப்பெரிய ஒரு வால்யூம். அப்ப இது எல்லாத்துக்கும் இவங்க பதில் சொல்லணும். ஏன்னா தங்களுடைய ஒரு புரிதல் தவறா, அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு நூறு பொய்யை சொல்லுவான் அப்படிமா, ஒரு தவறான விளக்கத்துக்கு பதில் கொடுக்க போய் அது தவறுன்னு திருத்திக்கிறதுக்கு பதிலா அதுக்கு விளக்கம் கொடுத்து மேலும் மேலும் இவங்க என்ன பண்றாங்க, மக்களை அதிகப்படுத்திட்டே போய் கடைசியா என்ன பண்றாங்க, தங்களுடைய ஆதரவாளர்களை தக்க வைக்கிறதுக்காக எதை எல்லாமோ சொல்லி சமாளிக்கிறது பாக்குறாங்க. எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான கேள்வியும் வந்து எழுது என்னன்னா, யாஜூஜ் மாஜூஜ் பத்தி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க எல்லாருமே நரகவாசிகள், அதாவது ஒருத்தன் கூட அதுல இருந்து என்ன ஆக மாட்டான், சொர்க்கத்துக்கு போக மாட்டான், யாஜூஜ் மாஜூஜ் ஆயிரத்துக்கு ஆயிரமும் நரகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தியரி சொல்றாங்க. அது அந்த ஹதீஸுக்கு அது விளக்கம் இல்ல, அது வேற விஷயம், அது பின்னாடி விளக்குவோம். நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலக மக்கள் அனைவருக்கும் இறை தூதரா இல்லையா? எல்லாருக்கும் இறை தூதர். இந்த quran உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொதுவானதா இல்லையா? பொதுவானது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் நன்மையும் தீமையும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இப்ப நான் நினைச்சா உலகத்தில் பல பகுதிகளில் போய் நல்லதையும் செய்ய முடியும், கெட்டதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நமக்கு இருக்குல்ல. யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாருக்கு அடைக்கப்பட்டது எப்ப? அவங்க துல்கர்னைனுடைய காலகட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட முன்னாடியே ஒரு காலகட்டத்துல தான் அவங்க அடைக்கப்பட்டாங்க. அது எப்போ அடைக்கப்பட்டாங்கிறது விடுங்க, மொத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி அடைக்கப்பட்டதுல மாற்று கருத்து இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் வந்ததே அவங்களுக்கு தெரியாது, quran ஒரு புக் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது, islam ஒரு மார்க்கம் இருக்கிறதே தெரியாது. பின்னாடி எப்படி அவங்களுக்கு எல்லாம் நரகத்துல போடுவான்? ஒரு எக்ஸாமே இல்லாம இன்னைக்கு பூமியில அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு எக்ஸாமே கிடையாது. ஆனாலும் அவங்க நரகவாசி. அது எந்த அளவுக்கு நரகவாசி? நாம ஒருத்தர் நரகம்னா அவங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அவங்க ஆயிரம் பேர் நரகம் அப்படின்னா இது வந்து இறைவனுடைய ஏற்பாட்டுல வந்து சரியான ஏற்பாடா இது நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்ப என்ன விஷயம்னா, ஒரு தவறான பொருள் கொடுக்க போய் எல்லாத்தையுமே ஏருக்கு மாறா விளக்கம் சொல்லி quran உடைய அடிப்படைக்கு மாற்றமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களுக்கு மாற்றமா, allah நியாயமான அந்த ஏற்பாட்டுக்கு மாற்றமாக கொண்டு போய் தவறுக்கு மேல தவறாக இந்த விளக்கங்களை அவங்க அடிக்கிட்டே போறாங்க. இது மாதிரி நம்மளை அடைச்சு வச்சுக்கிட்டு ஏன்னா தொழுகை போலன்னு நமக்கு allah தண்டனை கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நம்ம ஒருத்தன் கையை காலை கட்டி போட்டான், அஞ்சு நேரமும் நம்மளால பள்ளியாசல் போக முடியல, ரெண்டு நாள் கழிச்சு அவுத்து போட்டு விட்டு நீ ரெண்டு நாளா ஒழு செய்யல, நீ ரெண்டு நாளா தொழுவல, ரெண்டு நாளா நீ பள்ளிவாசல் வரல, ஜும்மா தொழுகை அட்டன் பண்ணலன்னு சொன்னா அது எப்படி நம்ம குற்றவாளி ஆவோம்? அது சிந்திச்சு பார்த்தோம்னாலே புரியும் இந்த தாவில் வந்து தவறு அப்படிங்கிறது. இதை பத்தி allah quran ல சொல்றான், எந்த ஒரு சமுதாயத்தையும் allah நேர்வழி காட்டிய பின்னர் அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய செயல்களை தெளிவுபடுத்தி பிறகுதான் அவர்களை வழிகேட்டை கொண்டு சோதிப்பான். நிச்சயமாக allah எல்லா பொருட்களையும் அறிந்தவன். அப்போ நேர்வழி காட்டினதுக்கு அப்புறம் தான் allah அவங்கள வழிகேட்டுல சோதிப்பான்னு சொல்லி allah சொல்றான். அப்போ யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாருக்கு சத்தியம் போய் சேரணும், அதற்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நரகத்துல தண்டனை கொடுக்கணும். அது வரைக்கும் நரகத்துல allah அவங்களை போட மாட்டான். சோ அவங்க நரகத்துக்கு போறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் அவர்களிடம் தாவாவும் போய் சேர்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது quran சொல்லக்கூடிய இந்த விதியில வரும். இது ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி பதினஞ்சாவது வசனத்துல சொல்றான் allah. சோ இவங்க சொல்ற இந்த தாவில ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு கேள்விகளுக்கு நாம வந்து தவறா விளக்கம் சொல்ல வேண்டியது வரும். அதாவது ஏழு லட்சம் பேர் எப்படி மறைக்க வைக்கப்பட முடியுங்கிறது ஒண்ணு, ரெண்டு ஒரு செவுரு கட்டினா எப்படி செவுத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற மக்கள் மறைஞ்சிருவாங்கிறது ரெண்டு, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் திறந்து விடப்பட்டதுக்கு அப்புறமா ஹஜ் உம்ரா நடக்குங்கிறது அந்த செய்தியும் வந்து மறுத்துருவோம், அது ஒண்ணு. மூணு, ஏறவே முடியாத ஆட்கள் எப்படி இறங்கி மட்டும் வருவாங்க அப்படிங்கிறது நாலு, எல்லாரும் காஃபிரா இருக்கும் அப்படின்னா ஒரு எக்ஸாமே வைக்காம allah எப்படி ஒருத்தரை காஃபிரா ஆக்குவான் அப்படிங்கிறது அஞ்சு. இன்னும் இது மாதிரி நிறைய கேள்விகள் வரும். சோ இதெல்லாம் இருக்கிறதுனால இது மாதிரியான கேள்விகள் நியாயமான கேள்விகள் எழுது. இது எதுக்குமே பதில் வந்து இவங்க தர்றதில்ல. ஒட்டுமொத்தமா என்ன சொல்லிடுறாங்க, நீமான் உங்களுக்கு பலவீனம், அதனால நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பழிய போட்டு இவங்க நழுவிக்க பாக்குறாங்க. தவிர இது சரியான விளக்கம் வந்து சொல்லாத வரைக்கும் இந்த தியரி வந்து நாம வந்து ஏத்துக்க முடியாது. இது தாவில்ல இவங்க செய்யற தவறு அப்படிங்கறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப இரண்டாவது சாரார் அவங்க சொல்லக்கூடிய அந்த தியரி இருக்கு இல்லையா, அது சம்பந்தமா, அதாவது யாஜூஜ் மாஜூஜ்ங்கிறது இந்த வெள்ளைக்காரர்களை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது சம்பந்தமா ஒவ்வொரு விஷயமாவும் நாம வந்து இப்ப பார்த்துட்டு வருவோம். இப்ப இவங்க சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம்.